சென்னை கோயம்புத்தூர் இரவு ரயில் முழு பெட்டியும் சத்தமில்லாமல் இருட்டாக இருந்தது. ரயில் மெதுவாக புறப்பட்டதும் மக்கள் பெரும்பாலும் தூங்கத் தயாராகிக் கொண்டிருந்தனர். அந்த பெட்டியில் அணுவும் இருந்தாள். இரவு 11 மணி. அவளுக்கு தூக்கம் வரவில்லை. வெளியே ஜன்னல் வழியாக இருட்டில் பாய்ந்து கொண்டிருக்கும் மரங்களையும் மின்னலின் வெளிச்சத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது பக்கத்து சீட்டில் அமர்ந்திருந்த முதியவர் மெதுவாக சொன்னார், மங்கை அரசே, உங்களோட டிக்கெட் எங்க சும்மா வச்சுக்காதீங்க. அது திருட்டு ரயில். அனு சிரித்தாள். திருட்டு ரயில்? அது என்ன சார்? முதியவர் அவளை பார்த்து கொண்டு கூறினார், இந்த ரயிலில் சில பெட்டிகளில் பயணிகள் திரும்பி வரவே மாட்டாங்க. டிக்கெட் இருக்கிறவர்களைத்தான் அது தேர்ந்தெடுக்குது. அனு நடுங்கினாள். அந்த நேரம் ரயில் ஹார்ன் அடித்தது. விளக்குகள் திடீரென்று மங்கின. முழு பெட்டியும் குளிர்காற்றால் நிரம்பியது. அனு டிக்கெட்டை எடுத்து பையை திறந்து வைக்க முயன்றாள். ஆனால் அவளது டிக்கெட் காணவில்லை. அனு பையை முழுவதும் சோதித்தாள். டிக்கெட் காணவில்லை. ஆனால் நினைவில் நன்றாக இருந்தது. ரயில் ஏறும் முன்தான் பையில் போட்டது. அவளது இதயம் வேகமாக துடித்தது. அந்த முதியவர் அவளை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தார். டிக்கெட் போயிட்டுச்சா? நான் சொன்னேனே, ரயிலே எடுத்துக்கிட்டுச்சு என்று கிசுகிசுத்தார். அணுவின் உடம்பு நடுங்கியது. அதே நேரத்தில் ரயில் திடீரென்று நின்றது. வெளியே வெறுமையான காட்டுப்பகுதி. எங்கும் விளக்கு இல்லை. பிரேக் அடித்த சத்தம் முடிந்தவுடன் முழு பெட்டியும் மின்சாரம் இல்லாமல் இருட்டில் மூழ்கியது. அனு தனது மொபைல் டார்ச்சை ஆன் செய்தாள். ஒளியில் அவளுக்கு தெரிந்தது, முதியவர் காணாமல் போனார். சில நிமிஷங்களுக்கு முன் அவள் முன்னால் அமர்ந்திருந்தவரே இல்லை. அவள் சுற்றி நோக்கினாள். மற்ற பயணிகள் தூக்கத்தில் கிடந்தார்கள். யாரும் எழுந்திருக்கவில்லை. அணுவின் காதில் ஒரு குரல் ஒலித்தது. டிக்கெட் இல்லாதவளுக்கு கதவு திறந்துருச்சு. இறங்க தயாரா? அவள் திடீரென திரும்பி பார்த்தாள். ரயில் கதவு மெதுவாக தானாக திறந்து கொண்டிருந்தது. வெளியே கருப்பு இருட்டு, புயல் காற்று. அவள் அதிர்ச்சியுடன் கதவை பார்த்தபோது கதவு முன் குளிர்ந்த காற்றில் யாரோ நின்று கொண்டிருந்தார்கள். அணு நெஞ்சம் பதட்டமாக துடித்தது. கதவு அருகே நின்றிருந்த உருவம் மெதுவாக தெளிவடைந்தது. அது அந்த முதியவரே. ஆனால் இப்போது அவர் முகம் வேறுபட்டிருந்தது. கண்களில் சிவப்பு தீப்பொறிகள் தெரிந்தன. நினைவு இருக்குதானே? டிக்கெட் இல்லாதவங்க யாரெல்லாம் இறங்க வேண்டிய இடம் இது என்று அவர் சிரித்தார். அனு பின் நகர முயன்றாள். ஆனால் அவளது கால்கள் அசையவில்லை. குளிர்ந்த காற்று அவளை சுருக்கி சுவாசம் பிரிக்க முடியாத நிலை. அந்த நேரத்தில் அவளது மொபைல் டார்ச்சில் விசித்திரமான சத்தம். ஸ்கிரீன் முழுவதும் பிளர்ந்து ஒரு ரயில் டிக்கெட் படத்தை காட்டியது. அது அவள் காலையில் வாங்கிய டிக்கெட் போலவே இருந்தது. அவள் மெல்ல முணுமுணுத்தாள். என்னிடம் டிக்கெட் இருக்கு. அந்த வார்த்தைகள் கேட்டவுடன் கதவு முன் நின்ற முதியவரின் முகம் சிதறியது போல இருட்டில் கரைந்து போனது.
கதவும் இடித்துவிட்டு தானாக மூடிக்கொண்டது. மற்ற பயணிகள் எதுவும் அறியாமல் தூக்கத்தில் அசைந்தனர். ஆனால் அணுவின் கையில் இருந்த மொபைல் திரை இன்னும் அந்த ஒரே வார்த்தையை காட்டிக் கொண்டிருந்தது. உனக்கு டிக்கெட் இருக்கிறது, ஆனால் அது போதாது. அது ஒரு வினோதமான இரவு. அணு ரயிலில் இருந்து இறங்கி இருட்டை வென்றபடி வெறுமையான காட்டுக்குள் நடந்தே செல்ல ஆரம்பிக்கிறாள். மர்மமான அடிகள் புயல் காற்று முழுவதும் வீசிக்கொண்டிருந்தது. அவளை தொடரும் பாதையில் 2-3 அடிகள் வெளியில் அசைவாக குறைகின்றன. அவள் முன்னால் எதிரில் ஒரு அடர்ந்த மரக்கிரில் இருளில் யாரோ ஒளிந்து கொண்டிருப்பதை அவள் உணர்கிறாள். மாயமான ஒலி, புசு புசு ஒலி. அடுத்த டிக்கெட். அடுத்து நீதான். அவள் திடுமென பின்வாங்க மொபைல் லைட் மெதுவாக காண்கிறது. மரத்தினடியில் ஒன்றிரண்டு பச்சை மரகதக்கண் ஜொலிக்கிறது. விசித்திர சந்திப்பு. அவள் ஓட முயன்றுவிட்டு தடுமாறி விழுந்தாள். திடீரென மரக்கிரிலிருந்து ஒரு பழைய ரயில் டிக்கெட் எதிர்பாராமல் கீழே இருந்து முதியவரின் கை வெளியே வந்தது. பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்வால்தான் இந்த இரவில் செத்துப் போக மாட்டாய் என அந்த குரல் நளினமாக கேட்டது. கடும் முடிவு அணுவுக்கு நினைவு வருகிறது. ரயிலில் முதியவர் அருகே ஒரு பெட்டி இருந்தது. அவள் கவனமாக அதில் காதிலிருந்த பூவை பார்த்தாள். அதுவும் ஒரு டிக்கெட். அவள் பதற்றத்துடன் நெருங்கும் அந்திருவரையும் வெளியில் புயல் இருளில் எங்கும் சத்தம் கேட்டு எதையோ எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறார். அடுத்த சுற்று. அணு அந்த பழைய டிக்கெட்டை ஏற்கிறாளா? அந்த கை உண்மையில் யாருடையது? மறைந்த அதிரடியும் மர்மமும் தொடரும்.